கண்ணாடி பதம்னு சொல்கிறோம் வதங்கிக்கா அது இப்போ வந்து
பார்க்க ஒன்றும் தெரியல, இந்த மூஞ்ச தெரியல,
ஆ இங்கே தெரியுது.
எந்த மூஞ்ச தெரியல எனக்கு.
என்ன வெங்காயத்தில் மூஞ்ச பார்க்க போறீங்க? பார்க்க வடிவா இருக்கு, அதுக்கு தான் பார்க்கறதுக்கு வடிவா இருக்கான்னு.
பாக்குறதுக்கு மட்டும் வடிவா இருக்க கூட அன்றைக்கு வந்து துசியாயும் செய்யும்.
குளிருக்கு போ போடுற உடுப்புன்ற இது மாதிரி கிடக்கு.
அதுதான் போட்டு படுத்தா குளிராது.
இது
கொழும்புக்கு போய்க்கு எல்லாம் ஒரு கடை இருக்கும் பக்கத்துல, நாங்கள் தங்குற லொச்சு பக்கத்துல ஒரு கடை இருக்கும். அந்த கடையில போய்
அங்கே வந்து ஒரு நாள் நல்ல காலம் எரியக்க கொண்டு பிறகு வைக்கல, கேஸ் அடுப்ப ஊரில் போன வருஷம்
வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்ல சுகமா இருக்கிறேன். ரெண்டே வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, இதை காட்டினாலே தெரியும் என்னன்ட்டு. இன்றைக்கு சமையல் நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக வந்திருக்கே தெரியும் என்னன்ட்டு. சமையல்லாம் செய்ய போகிறோம்.
சமையல் வீடு
அது என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, அதாவது அதிகமாக யூடியூப்பில் போய் பார்த்தா சம்மந்தப்பட்ட வீடியோ பெருசாக இல்லை. அதாவது இலங்கை தமிழாக்கள் போட்டது பெருசாக இல்லை, இருக்குது ஆனால் பெருசாக இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அது பிடிக்கும் நினைக்கிறேன். என்னடா இப்போ எனக்கு ரச்சியம் விட அது பிடிக்கும்.
பிடிக்கும் பிடிக்காம விடும்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா குடல், அதாவது ஆட்டுக்குடல்.
ஆ ஆட்டு குடல்
ஆட்டுக்குடல்லாம் செய்ய போகிறோம். அதுக்கும் என்னென்னு செய்கிறேன்னு எங்களுக்கு பெருசாக தெரியாது.
நான் செய்யல அவி.
இப்போதைக்கு யூடியூப்பில் பார்த்து ஒரு முறை பிடிச்சி அந்த முறையை எப்படி செய்கிறேன்னு தெரிஞ்சு வச்சுக்கோம் என்ன.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்காண்டி இஞ்சால அம்மா வெங்காயம் வெட்டி கொண்டு நிற்கிறா, தக்காளி அங்கால வெட்டி கொண்டு நிற்கிறா, எல்லா சாமானும் கருவேப்பிலையும் இருக்குது, ரம்பையும் இருந்தால் போட்டிருக்கலாம். அப்போ இன்றைக்கு இதுதான் இதுக்கான் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுக்குடல் இருக்கு என்ன, இங்கே பாருங்க ஆட்டுக்குடல் எப்படி இருக்குன்னு.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடலில் இருக்கிற முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தம் செய்யணும்.
இப்படி
இப்போ நாலஞ்சு நேரம் கழுவி சுத்தம் பண்ணி தான் கிடக்கு, ஆனாலும் திருப்பியும் கழுவணும். என்ன
வெட்டி போட்டு கழுவுவோம், வெட்டி போட்டு கழுவுவோம், கழுவி போட்டும் வெட்டுவோம். கொஞ்ச தரம் கழுவி போடுவோம், ஒரு மூன்று நாலு தரம் கழுவியாச்சு. இன்னும் திருப்பி திருப்பி கழுவ போகிறோம். என்னண்டா குடல் வந்து அந்த மணம் போகாமல் திருப்பி திருப்பி கழுவ வேணும், அதால் கழுவ போகிறோம்.
கமரா ஆட்ட கையில் இருக்குதுண்டா அம்மாண்ட கையில் இருக்குது. அதனால நான் சந்தேகமாக தான் இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் தெரிவேணுண்டு, நான் தெரியாட்டி மன்னிச்சு கொள்ளுங்க. என்னடா கமராவை பா பார்க்குறாள் இல்லை அம்மா இல்லை ஒன்று நான் தெரியா போகும், ஒன்று இறைச்சி தெரியா போகும், ரெண்டுலேயும் ஒன்று கட்டாயம் எப்படியும் தெரியாம போகும். இங்கே பாருங்க, இது ஏற்கனவே சுத்தம் பண்ணி தான் கடையில் வேணுது. அதாவது மேல் தோல் உரிச்சு இது
இது என்ன ஏதோ குளிருக்கு போ போடுற உடுப்புன்ற இது மாதிரி கிடக்கு.
அதுதான் போட்டு படுத்தா குளிராது போல.
இது என்ன இப்போ இங்கே கனடாவில் குளிருக்கு போடுற இது மாதிரி எல்லோ கூட குடலை பார்த்தா
அதான் போட்டா குளிராது, நல்லா சுத்தம் பண்ணி போட்டு போடலாம் போல.
போட்டால் குளிராதோ?
ம்
இங்கே உடுப்பு மாதிரி தானுங்க கூட, துணி மாதிரி.
துணிமாய் தான் கிடக்கு அப்படி.
அச்சோ பெரிய துணி, எத்தனை மீட்டர் கிடக்கண்டு
இந்த நல்லா கழுவணும், மஞ்சள்ல போட்டு கழுவணும், மஞ்சள்ல போட்டு அவிக்கவும் வேணும். இப்ப கமரா பார்க்கவே நான் தெரியுது, கமரா இப்படி ஒரு சைட்டுக்கு சைட்டு கிடக்கு. அப்ப நானும் இப்படி ரெண்டு கச்சா தான் ஒழுங்கா தெரியும்.
என்னன்னு சொன்னால் வெட்டி போட்டு தான் மஞ்சள் போட்டு கழுவ வேணும்.
ம்
இப்பயும் போடலாம், வெட்டி போட்டும் போடலாம்.
செய்ய போறோம்.
நாங்கள் நாட்டுக்குடல் காய்ச்ச போகிறோம்.
ஆட்டுக்குடல் எப்படி இருக்கு? ருசியா இருக்குமா?
நல்ல ருசியாக இருக்கும்.
என்ன நீங்க அப்போது கணன்னு சொன்னீங்க?
இந்த இறைச்சி உதவாது குடல் நல்ல டேஸ்ட் சாப்பிட.
இப்ப இப்ப இறைச்சி கறியும் குடல் கறியும் பக்கத்துல பக்கத்துல கிடக்கு. என்ன கறி எடுப்பீங்க?
நீங்கள் குடல் கறி போட்டு சாப்பிடுங்க.
அப்ப இறைச்சி கறி என்ன?
இறைச்சி கறியும் ஒரு சொட்டு போட்டு சாப்பிடுங்க.
வா காய்ச்சிரவா முந்தி காய்ச்சிர நீ என்ன என்ன வேப்பமில்ல போட்டு காய்ச்சிரும்.
வெட்டி தந்தால் காய்ச்சி கொடுப்பேன். என்ன காய்ச்ச விடாயின ஆம்பளை எல்லாம் தாரோம் காய்ச்சுங்க.
ஆ
வேப்பமில்ல போட்டு காய்ச்சிடவாவோ?
வேப்பமில்ல கை வேப்பமா வேப்பமில்ல அங்கே ஊரில் கூடுதலாக கிடா அந்த கிடாயலுக்கு வேப்பம் குலை தான் போடுறது. நான் தன் வேப்பமில்ல போட்டு காய்ச்சிறதா இருக்கும் உண்டு. ஆனால் கைக்கிறது அது குடல் கைக்கிறது என்னென்னா அந்த ஆடு வந்து வேப்பங்குலை தான் நான் சாப்பிட்றது.
எப்போ போட போகிறோம்.
இஞ்சால பாத்தீங்கன்னா மரக்கறி வெட்டி கொண்டுட்டவா. இப்ப வெட்டி முடிச்சுட்டா. இங்க சிவப்பு வெங்காயம், பச்சை மிளகாய், சித்தல், இஞ்சால வெள்ளை வெங்காயம். எதுக்கு வெள்ளை வெங்காயம்?
வெள்ளை வெங்காயம் வீட்டில் கிடாக்குதாண்டே கடையில் விலை இருந்துச்சு. அப்போ வேண்டி கொண்டு வந்தேன் நான். சிவப்பு விலை கூடி விட்டது. அப்போ ரெண்டையும் சேர்த்து வெட்டி வச்சு கிடக்குது. என்னென்றால் இங்கே பாருங்க, நான் நல்ல வடிவாக வெட்டி வச்சுக்கிறேன். தக்காளி பழத்தை
இந்த தக்காளி பழத்தை மினக்கட்டு இந்த வீடியோ காணி தான் இப்படி வெட்டினவா, இல்லாட்டி தக்காளி பழம் வெட்டவே மாட்டா, கரைக்கிறதுக்கு போட்டு விட்டு ஏப்பியால நசிப்பம் பண்ணிட்டு போற ஆளுவா.
அடி
சரி, அவ அப்படி போடுறது
இல்லை நான் வெட்டுறேன்னா அங்கே இப்போ இருக்கா வடிவாக இருக்கல்ல, பார்க்க வடிவாக இருக்கு. அதுக்கு தான் பார்க்கறதுக்கு வடிவாக இருக்காண்டு வெட்டு
பாக்குறதுக்கு மட்டும் வடிவா இருக்க கூட அன்றைக்கு வந்து ருசியாயும் செய்யணும். ஏன்டா எங்களுக்கு வந்து அனுபவம் இல்லை குடல் கறி காய்ச்சி.
குஷியாக.
ஆனா குடல் கறி சாப்பிட்ட அனுபவம் கிடக்கு.
ஆனால்
அதாவது கொழும்புக்கு போய்க்கு எல்லாம் ஒரு கடை இருக்கும் பக்கத்துல, நாங்கள் தங்குற லொச்சு பக்கத்துல ஒரு கடை இருக்கும். அந்த கடையில போய் குடல் கறி, ஆட்டிறைச்சி கறி கிடக்கும், குடல் கறி கிடக்கும். என்ன கறியும் பார்க்க மாட்டோம், குடல் கறியை தான் தூக்குவோம்.
நான் என்னன்னு சொன்னால் இங்கே வந்து சாப்பிட்ருக்கிறேன் கடையில் வாங்கி, அந்த கங்கா கடை அங்கே வாங்கி சாப்பிட்ருக்கிறேன்.
ம்
எனக்கு நல்லா பிடிச்சது. என்ன அந்த கழுவ வேணும், அதுதான் பிரச்சனை.
நல்ல கறி ஆடுறது இது
நிறைய தரம் கழுவ வேணும்.
நிறைய தரம் கருவானம்.
கழுவி கழுவி அந்த மனம் போக மட்டும் கழுவ வேணும். அதுதான் முதலாவது இதில் உள்ள பிரச்சனை.
ம்
அங்கால பாத்தீங்கன்னா இவா வெள்ளைக்கறி வச்சு விட்டு இஞ்சால வந்து கரைச்சி அங்க கருகுது.
ஏனென்றால் இந்த இது சொல்கிறேன் கேளுங்கோ, இந்த ஆட்டின் குடல் பெருசா நான் சாப்பிட்றேன்னா பெருசாண்டி இல்லை, எனக்கு கொஞ்சம் வந்து மனம் பிடிக்கல.
அவ வந்து மனக்கதை வைக்கிறேன். ஆனா வந்து இதை நீங்க வந்து என்ன எங்கன்னா பத்து நிமிஷம் மஞ்சள்ல ஊற விட்டுட்டு கழுவினீங்கன்னா மனம் மேடு வற்றும். ஆனா அந்த மனம் புல்லாயும் போகக்கூடாது. ஒரு சொட்டு இருந்தா அந்த சொட்டு மனம் இருக்கணும். இருந்தா தான் அந்த குடல் கறியண்டே ஒரு இது இருக்கும்.
பால்டம் இருக்கும், ருசியாக இருக்கும்.
ம் அம்மம்மா சாப்பிட்ட நீங்களோ குடல் கறி எப்படி கிடந்த?
ஓ முந்தி காய்ச்சுவாங்க.
எப்படி கிடந்த? எப்படி கிடந்த?
நல்ல டேஸ்டடா. இறைச்சி கொண்டே பங்க வைக்கணும்.
எங்க வைக்கிற
ஓ உண்மையாதான்.
குடல் கறி என்ன
இறைச்சியும் குடலும் காய்ச்சினா இறைச்சி கறி அப்படியே இருக்கும். குடல் கறியை போட்டு போட்டு சாப்பிடுவேன்னா இந்த ஆம்பளைகள் வந்து கிள்ளை கோப்பையில் சாப்பிடுவேன்.
எனி பார்த்தீங்கன்னா வெளியிலேயும் போய் வீடியோ எடுக்கிற கஷ்டம் நாங்கள் வெளியில போய் பார்க்கல போய் வீடியோ எடுக்கலாம்னாலும் அதுவும் கஷ்டம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் குளிர் வந்துட்டு இண்டே பார்த்தீங்கன்னா சைபர் பாகையை கூடி தொடாம உச்சத்தில் மைனஸ் ஒன்று தான் இண்டே கூடின வெதரு. அதாவது ஃபீல்ஸ் லைக் மைனஸ் ஏழு. டே ஃபுல்லாகவே வெளியில குளிர், என்ன ஏறது குளிர்றான். அதனால வெளியில போய் எடுக்கிற கஷ்டமும் இப்படி சமையல் வீடியோ போட்டால் நீங்க பார்க்கணும். மறக்காம என்ன பண்ணணும், நீங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணாதான் நாங்களும் அடுத்த வீடியோ புதுசாக ஏதாவது சமையலுக்கு இருந்து செய்யலாம்னு இருந்தாங்க. அதே மாதிரி டே பார்த்தீங்கன்னா அம்மா என்ன செய்ய வலிக்கிட்ட வேண்டா, மீன் கறி காய்ச்ச வலிக்கிட்டவா. மீன் கறியில என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மீன் கறி எல்லாம் இருந்தாலே காய்ச்சிடாது, குடல் கறி ஒரு வரும் காய்ச்சிடல.
இதை பற்றி இல்லை
அதனால இந்த குடல் கறி
இல்லை கொஞ்சம்
இல்லை
காய்ச்சிருந்தாங்க.
வினயம்
அம்மா அங்கால ஏதோ சொல்ல போறாவா.
இல்லை என்னன்னு சொன்னால் இது வந்துங்கோ, நான் ஒரு நாள் இங்கே பொதுவாக மீன் பிடிக்காது எங்களை மூன்று இந்த இவங்க இருக்கிறாங்க கலிஸ்டன் பல்ஸ்டன் அவிஸ்டன், பொதுவாக மீன் பிடிக்காது.
ம்
அ- அவைய போல தான் நானும். ஏன்னா நான் சாப்பிடுவேன், அவைய போல இல்லை, ஓரளவு பிடிக்கும். ம், அப்போ நான் அண்டைக்கு ஒரு நாள் மீன் குழம்பு வச்சேன். நான் போன வியாழன் உண்மையை தான் சொல்கிறேன், போய் சொல்லல. அந்த சட்டிகை கூட பிரட்டி சாப்பிட்டவா அம்மானத்துக்கு மீன் குழம்பு டேஸ்ட்டு. அது ஒரு வித்தி வேற மாதிரி வச்ச நான்.
ஆ சாப்பிட்டேன்.
ஆஹ் இவ கடைசியாக இவா தான் சட்டிக்கை போட்டு வேண்டாமன்னு சொல்லி போட்டா மீன் குழம்பு. வேந்து போய் பார்த்தா நல்லா கிடந்துச்சு. அதான் இந்த வியாழக்கிழமை அவ வந்து சட்டிக்கை போட்டு பிரட்டி சாப்பிட்டவா. அப்போ அதை நான் என்னென்றால் உங்களுக்கும் அதை மீன் குழம்பு சாப்பிடாத ஆட்கள் இருந்தால் எல்லாருமே சாப்பிடக்கூடிய மாதிரி மீன் குழம்பு வைப்போம்னு தான் நான் இன்றைக்கு இருந்தேன். நான் அவிஷ்டன் வேற முடியும். அந்த மீன் குழம்பு நான் வைப்பேன், வச்சு காட்டுறேன்.
சரி, அது பேருந்து ஒரு நாள் பார்ப்போம்.
வச்சுட்டேன்.
இப்ப பாத்தீங்கன்னா சமைக்க துவங்குவோம். கதைச்சு கொண்டே இருந்தா சமைச்சு முடிக்க மாட்டோம்.
சமைங்க சமைங்க.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அடுப்பு கொண்டு வந்தாச்சு. இரண்டு பார்த்தீங்கன்னா அதில் சமைக்க தெரியுது இல்லை வடிவை, அதனால அடுப்பு கொண்டு வந்து கிடக்கு. இதில் வந்து முதல் ரச்சிய ரச்சி என்றன் குடலை அவிச்சு போட்டு பேந்து சமைக்கிறத வந்து இதில் காட்டலாம்னு நினைக்கிறோம். என்ன அம்மம்மா ஊர்ல என்ன சொன்னீங்க, கேஸ் அடுப்பு கொண்டே விறகு வச்ச மாதிரி இந்த கரண்ட் அடுப்பு கொண்டே விறகு வைக்க வலிக்கிட்ட நீங்க என்ன
என்ன வச்சனா
விறகு வைக்க கேட்டவா?
ஓ, அங்கே வந்து ஒரு நாள் நல்ல காலம் எரிக்க கொண்டு பிறகு வைக்கல, கேஸ் அடுப்பு ஊரில் போன வருஷம் உறவுகள் இருந்தானே அதை கொண்டு கேஸ் அடுப்பு வச்சவா. நல்ல காலம் எரிக்க வச்சு
இந்த அடுப்பு பண்ணச்சு கேஸ் அடுப்புக்கு இன்றைக்கும் இதான் தூக்க போறேன், சூட்டு அடுப்பு தூக்க போறியோடு கேட்கிறா. கனடால இருக்கிறத மறந்து போய்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரச்சியை அவிப்போம் வலிக்கிட்டா அம்மா திருப்பி சின்ன சின்ன வெட்ட துவங்கினா. அப்போ திருப்பி நானும் ஒரு கை போட்டு அரை மணித்தி அளமா வெட்டி முடிச்சிட்டோம்.
அவிச்சா அவிச்சா பிறகு எந்த ஒரு ரெண்டாவது வேலை ரெண்டாள் கழுவி போட்டு அவிப்போம். அவிச்சு போட்டும் கழுவுவோம்.
கன நேரத்துக்கு பிறகு இப்போதான் பார்த்தீங்கன்னா வெட்டி உப்பு போட்டு கழுவி முடிச்சு. இப்போ நீங்கள் என்ன கேட்கலாம், எத்தனை நேரம் உப்பு போட்டு கழுவுற, எத்தனை நேரம் கழுவுறேன்ட்டு. அப்படி கழுவி கழுவான்னு கழுவி போட்டு இப்போ வெட்டி போட்டு கடைசியாக என்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டிக்கு எடுத்து போட்டு அவிக்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போட்டிருக்கேன்னா மஞ்சள் தூளும் உப்பும் போட்டிருக்குது அவிக்கிறதுக்கு.
மஞ்சள் போட்டு போட்டு இதோட மூன்றாம் தரம் போட்டு மஞ்சள் வச்சுக்கட கழுவினது நான் நாலு, நீங்கள் எத்தனை நேரம்?
ஆறு
ஆறு பத்து தரம் கழுவியாச்சு. அப்போ மஞ்சள் மூன்று தடவை போட்டு கழுவினாங்க.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் போகிறதுக்காண்டி தான் கழுவினாங்க. நீங்கள் சில பேர் சொல்லலாம் அதில் இருக்கிற சத்தெல்லாம் போடுமண்டு. ஆனால் அம்மா சாப்பிட மாட்டாவாம் அந்த மனத்தோட, அதனால
அது மனம் போனாலும் பரவாயில்லை.
அப்போ பா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பில் நாங்கள் இதை கொட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பும் மஞ்சளும் போட்டு தண்ணியை விட்டு அவிக்க போகிறோம். மூடி விட்டுட்டு இனி அவிஞ்சு முடிச்ச அப்புறம் சந்திப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அவிச்சு முடிஞ்சாச்சு, துறக்க போகிறோம். துறவங்க
அவிச்சு முடிஞ்சதோ முடியலையோன்னு திறந்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் எல்லாம் பொங்கி அவிஞ்சது.
அவிஞ்சிருக்கு மித்தரைக்கு. இப்போ இந்த அதுலேயும் போட்டு அவிக்கத்தானே வேணும், பரவாயில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா சமைக்க துவங்க போகிறா. முதல் அடுப்பு ஆன் பண்ணி போட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டையும் போட போகிறோம். இதுவும் இந்த இதையும் போட போகிறோம். ஏனண்டா இதையும் சேர்த்து போடுவோம் வெங்காயத்தோட. ஏனண்டா இது டப் முதல் போடைக்க கருகுது. அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இதுக்கு எண்ணெய் விட போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் இந்த கரை கூட விடணுமென்ட்டு எல்லாரும் சொன்னவ.
ஏ
ஏனண்டா இந்த இது வந்து வதங்கணுமா, வதங்கினா தானே நல்லா இருக்குமா. இப்பயும் பார்த்தீங்கன்னா இதுக்கு உப்பு போட்டு தான் அவிச்சேனாங்க. நான் உப்பு சுவாரையில். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி சுட்ட உடனே என்ன பண்ணணும்டா எண்ணெய் ஊற்றணும்.
சட்டி காஞ்சி போடு.
சட்டி சுட்டதடா,
கை விட்டதடா.
என்ன சட்டி சுட்டா கைவிடுமோ?
ஓ
அதுக்கு தான் இல்லை பிளாஸ்டிக் காண்டில் போட்டு கிடக்கு விடா விடையில. இப்போ இஞ்சால பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய்
கொட்டு
எண்ணெய் கொதிச்சு போட்டு
படபடண்டு படிக்கும் போடண்டான் போட்டுட்டாங்க. நீ போடல, அதை போட்டு அமர்த்தும்.
இதோட இதையும் போட்டா அமர்த்தும், கருக விடாது.
கருக விடாதல்ல, அந்த வெடிக்காது.
ம் இந்த வெங்காயம் அதுக்கு தானே.
இந்த வெங்காயம் அது தானே.
இந்த இதுல செத்தல் மிளகா வெங்காயம் மிளகா கதையும் போட போகிறோம்.
சிவப்பு வெங்காயம் வெள்ளை வெங்காயம்.
பேந்து அதோட கொஞ்சம் கருவேப்பிலை டப்பு டப்புன்னு போடுறோன்னு கேட்கலாம். இது போடவோம் அண்டு போடுறோம். நானும் இங்கே கமராக்கு முன்னால் இருந்து போட்டு இருக்கிறோம்.
இதெல்லாம் போட்ட அப்புறம் நல்ல ஒரு வாசம் வருது. என்ன
இல்லை மனம் அது நான் போட்டபடியா என்னன்னு சொன்ன
நீங்க போட்டுட்டு இங்கே ஓடுறீங்க, நானும் மாமா தான் போட்டேன். நாங்க என்ன சாமான்
ஆ என்னன்னு சொன்னால் இது நான் தான் எல்லாம் செய்கிறேன்னு ஆஃபீஸன் சும்மா என்ன விரட்டி கொண்டு நிற்கிறானுங்கோ. என்னன்னா இந்த வெங்காயம் வெங்காயம் இருக்கல்லோ, வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக போட்டால் ഇതിൻ്റെ மனம் கொஞ்சம் தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியாது, நான் நினைக்கிறேன் ഇതിൻ്റെ மனம் கொஞ்சம் தெரியாது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நல்ல வாசம் கொண்டு வருது வதங்கிக்க. இப்படியே இது கொஞ்சம் வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி போடணும். அதுக்கப்புறம் அதை போட்டுட்டு நாங்கள் செய்கிற வேலையெல்லாம் செய்யணும். ஆனால் அது போட முதல் கொஞ்சம் செய்யணும்.
வைக்க தெரியும்.
இவா என்ன இவா சொல்லுங்க பாப்போம். இதுல நாலு கிளாறு கிளாரி போட்டு சோவால போய் இருந்து போட்டு மறந்து போட்டு ஏதோ கருகுதடி எட்டுவா.
ஏன்னா அருப்பு பத்த எரிஞ்சா அப்புறம் வரும்.
இதுதான் சரி அடுப்பு.
ஆ இப்போ இதில் என்ன சமைப்போம்?
ம் இவ்வளோ காணும் எனக்கு என்ன
இங்க பாருங்க, இந்த அடுப்பு வந்து கேஸ்ல எரியுது. ஊர் கேஸ் மாதிரி பால் காய்ச்ச வேண்டாம்.
இது ஏன் வேணும் அடுப்புன்னு சொல்லி பார்ப்போம்.
அடுப்பு
இந்த பால் காய்ச்சறதுக்கு, இந்த வீட்டை வரைக்கும் பால் காய்ச்சறதுக்கு வாங்கினாடு. ஓகே, கண்ணாடி பதம்னு சொல்கிறோம் வதங்கிக்கா அது இப்போ வந்து விட்டு.
பார்க்க ஒன்றும் தெரியல, இந்த மூஞ்ச தெரியல,
ஆ இங்கே தெரியுது.
எந்த மூஞ்ச தெரியல எனக்கு.
என்ன வெங்காயத்தில் மூஞ்ச வாக்க போறியா?
கண்ணாடி பதம்னா கண்ணாடியில மூஞ்ச பார்க்கலாமல்லோ.
கண்ணாடி, இந்த கண்ணாடியில மூஞ்ச தெரியுமே
அந்த கண்ணாடி அங்கால தெரியுது, அப்ப சட்டிக்குள்ளால அங்கால தெரியல, சட்டி தெரியணும்.
இல்லை? அந்த சைனிங்கா இருக்கும் பழ அந்த வதங்கின
ஆ இப்ப நீ என்ன போட போறீங்களா? இஞ்சி பூண்டு என்ன
இஞ்சி பூண்டு முழுது. வா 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 வா
விளையாடாம போடணும்.
இவ்வளவு.
காணும்.
அடுத்தது வேறுங்க, நான் வெட்டி வடிவா வச்ச தக்காளி, வெட்டி வடிவா வச்ச தக்காளி.
குளாரி போட்டால்
வடிவா வச்சா மட்டும் காணாது, வடிவா சமைக்கணும்.
ம் சமைக்கிற ருசியாக இருக்கு.
ஏன் இப்ப சமைக்க இன்றைக்கு நான் தானே சமைக்கிறேன், வேற என்ன நீயே சமைக்கிற இல்லத்தான்.
ம் நல்ல ருசியாக இருக்கு. நாற்பது
பாட்டு ஒன்று பாடுங்க.
வீதவான ஓசையே நங்குகின்ற வெண்ணிலா நீதானோ என்னில் எட்டி பார்த்தது தொட்டி பார்த்தது.
டான்ஸ் ஆட் பண்ணுவாங்க.
வெண்ணிலவே வெண்ணிலவே நிலை காக்க வருவாயா,
இதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ வதங்கிட்டு இப்போதான் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற இறைச்சி கறிக்கு தூளை க இறைச்சியை போட்டு அப்புறம் போடுவினோம். ஆனால் இதுக்கு முதலே எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுத்துட்டு அதுக்கு பிறகுதான் இறைச்சி போடுறது இதுக்கு.
இதுக்கு அப்ப தூரம் போடும்.
ஓ மூன்று கரண்டி தூள் போடுவோம். பார்த்தீங்கன்னா தேவையான அளவு கரம் மசாலா. நீங்கள் கேட்கலாம், என்னடா நீங்கள் எப்படி செய்றீங்கன்னு பார்க்க வந்துட்டு நீங்களே தேவையான அளவுண்டா எங்கே போகிறண்டு. தேவையான அளவு கரம் மசாலா. இப்போ பார்த்தீங்கன்னா ரச்சியை போட போகிறோம்.
எல்லாம் நான் தான் செய்தது. அது எல்லாம் கழுவினதெல்லாம் நான் தான். ஒரு சமைக்கிற மாதிரி ஒரு இப்போ பார்த்தீங்க என்றால் நாங்கள் கொஞ்சம் தண்ணி மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் விடுவோம். ரெண்டா கண்ண தண்ணி விடுறது இது பிரட்டல் மாதிரி தானே பார்க்குறேன். என்ன பிரட்டல் மாதிரி இருக்கிறதால கன கொஞ்சம் தண்ணி விட்டோம். எல்லா தேவையான சாமான் முழுதும் போட்டாச்சு. இனி இருக்கா சாப்பிட்டு பார்த்து பத்தாதத்தை திருப்பி போடுவோம். அது இப்போ இல்லை, கொஞ்சம் அவியட்டு அவிஞ்சிட்டது திருப்பி திருப்பி அவியட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரக்கிற கட்டத்துக்கு கொஞ்சம் வந்துட்டு
அதுக்கப்புறம் இறக்குற கட்டம் இல்லை, இறக்குற கட்டமே வந்து விட்டுது.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா கறிக்கு வந்து புளி விடுறா. இங்கே பார்த்தீங்கன்னா கறி கிள்ளி சோறோட வந்திருக்கு. நான் சாப்பிட்டு உண்மையான ரிவ்யூ சொல்ல போகிறேன், உண்மையாக சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கோ எப்படி இருக்கு அந்த கறி. நல்லா கிடக்கு பார்க்க, சாப்பிட எப்படி கிடக்கும் தெரியும். அம்மா தான் காய்ச்சுங்களா பார்ப்போம்.
சாப்பிடு சாப்பிட்டு பா. அம்மாவோட ஆட்சி வேறதானே.
அப்படியே அந்த குடலை சப்பி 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 சாப்பிட வருது துசி.
சாப்பாடு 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 சாப்பாடு.
பரவாயில்லைன்னு தான் சொல்லலாம். கறி ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது.
நீ எடுத்து சாப்பிடு,
என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாசம்
நீ எடுத்து சாப்பிடு, நான் சாப்பிடு.
கறி வந்துட்டு, ஆனால் அந்த ஒரு வாசம் இறைச்சி கறி சாப்பிட வர்ற வாசம் இந்த ருசி ஒன்று இல்லாமல் கிடக்கு. அதாவது கடையில் சாப்பிட வர்ற அந்த ருசி இல்லாமல் கிடக்கு. அது வந்து அந்த தூளுகளில் வர ருசி தான். இன்றைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா தூள் கொஞ்சம் மாறி போட்டு, எங்கட தூள் இல்லாமல் வேறு தூள், அதனாலேயும் இருக்கலாம். அப்போ வந்து என்னவோ தெரியல, இந்த டேஸ்ட்டு வருது இல்லை, கடையில் சாப்பிட்ற டேஸ்ட் வருது இல்லை. ஆனால் ஒரு நார்மல் கறி மாதிரி வந்துட்டு.
நார்மல் கறி போல இருக்கும்.
ம்
நல்ல ருசியாக இருக்கும்.
ஆனால் சாப்பிட முன்னமே டேஸ்ட்டாக இருக்கிறான்னு சொல்லுவான்.
அம்மா சாப்பிட்டு சொல்லுங்க.
ம் சாப்பிட்றோம்.
அம்மா சாப்பிட்டா தான் ருசி சொல்லுவான்.
ம் கறி என்ன சொல்கிற, கடையில் பண்ணுறதுக்கும் காய்ச்சினதுக்கும் வித்தியாசம் வித்தியாசமாக கிடக்குது.
ஏண்டா நாங்கள் என்னன்னா நாங்கள் குடல் கறி காய்ச்சல முத ஒரு காலம் இதுதான் முதல் தரம், அதாலேன்னு சொல்லலாம். ஆனால் அந்த கடையில் பண்ணி சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டு வேற இல்லைனோ தெரியல. ஆனால் கா சாப்பிடலாம், ஏதோ ஓரளவுக்கு சாப்பிடலாம்.
இல்லை நல்லா கிடக்குது. கடையில் பண்ணுறதுக்கும் நாங்கள் சமைச்சதுக்கும் வித்தியாசம்
இந்த வீடியோ பார்க்குறாக்கள் என்ன எங்கூட பார்த்தீங்கன்னா இப்படி சமைக்கிறேன்னு சொல்லித்தாங்க. இந்த குடல் கறிக்கு ஏதோ வித்தியாசமான முறை இருக்கு போல. நான் யூடியூப்ல பார்த்து தான் செஞ்சேன். ஆனாலும் வரையில அவளாண்டு என்ன முறை என்று ஒருக்கா சொல்லுங்க.
இல்லை. ஆனால் அதை சுவையெல்லாம் நல்லா கிடக்குது.
இது என்னமோ ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கொஞ்சம் தூளும் மாறி போட்டு எங்களுக்கு.
சுவை நல்லா இருக்குது. தூள் நாங்கள் சமைக்கிற தூளை தவிர வேறு தூள் போட்டுட்டோம்.
ம்
ஆமாம், பாத்தியா நல்லதுன்றது.
ஆ, கறி நல்லா விட்டா நான் சாப்பிட மாட்டேன்.
ஐயோ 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 அம்மாவுக்கு பல்பு. சரி, இந்த வீடியோ பிடிச்சாக்கள் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நான் கறி நல்லா.
கொஞ்ச நாளா வீடியோ ஓடுது இல்லை, என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுறங்கோ அப்போதான் வீடியோ இங்கே ஓடும். இவ்வளோ நேரம் பார்த்து நீங்கள் நானே ஷேர் பண்ணி விட்டு போங்க ஒருக்கா.
போயிட்டு ஒரு ஆள் வேறு ரெண்டு பேர் வந்து கமராக ஒரு லென்ஸ் வாங்க ஹென்ரிஸ் வந்திருக்கோம். பிளாக் ஃப்ரைடே வீக் போகுது, ஏதாவது ஆஃபர் இருக்குமோ தெரியா. புது லென்ஸ் எடுக்க மாட்டோம். ஒரு அளவு இருபதாயிரம் கிலோமீட்டர் ரெண்டு கார் ஓட மட்டும் நீங்கள் யோசிப்பீங்க. இருபது.